உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, படுகொலை செய்யப்பட்ட தம்பி கவின் படுகொலைக்கு முன்பு தன்னுடைய நண்பர்களுடைய எந்த அளவுக்கு சந்தோஷமாக அந்த நாட்களை கழிச்சார் அப்படின்னு ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சோசியல் மீடியாவில் அதிகமாக வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது வெளியில் இன்ப சுற்றுலா போனது, இந்த மாதிரியான ரூமுக்குள்ளே சக நண்பர்களோட ஜாலியாக இருந்தது, ஒன்றாக உட்காந்து சாப்பிட்டு உணவாக இருந்தது, இது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாக்கெல்லாம் அந்த வீடியோக்கள் வெளியாக இருக்குது. சாதி மதங்களை கடந்து தம்பி வந்து பழகக்கூடிய அந்த வீடியோவானது வைரலாக அனைத்து இதுலையுமே வந்து போயிட்டுருக்குது.
கை கொடுத்துட்டு இருக்கோம்.
இதில் என்ன அப்படின்னா, தம்பி கவினை படுகொலை செய்த சுஜித் வந்து ஒரு நல்ல ஒழுக்கமான பையன் மாதிரி அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு சில நபர்கள்லாம் ஒரு சில கருத்துக்களை வந்து பதிவு செய்கிறாங்க. என்னென்னா, இவர் சுஜித் என்ற பையன் பல கோப்பைகளை வாங்கி, அதாவது ஏதோ ஸ்போர்ட்ஸ்லேயே இதுலேயே இருந்து கோப்பைகள் வாங்கின இப்பேற்பட்டவனோட வாழ்க்கையை வந்து அவங்க கூட பிறந்த சகோதரி வந்து காதல்ன்ற ஒரு விஷயத்தில் அழிச்சிருச்சே அப்படின்னு ரொம்ப அனுதாபமாக ஒரு சிலர் வந்து பதிவு செய்கிறாங்க. ஒரு புறம் அவங்க சமூகத்தை சார்ந்தவங்க அப்படி பதிவு செஞ்சால், ஒரு பக்கம் இப்போ தான் உண்மையான சில புகைப்படங்கள்லாம் வெளியில் வருது. அதாவது இவர் கூலிப்படைக்கும் இவருக்கும் எதுவும் தொடர்பு இருக்குமோ அப்படின்ற சந்தேகத்தில் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா முகநூலில் எழுதிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த பக்கத்து போடக்கூடிய பதிவு. இதில் வந்து பார்த்திங்கன்னா விதவிதமாக வித்தியாசமாக சில ஆயுதங்கள்லாம் வச்சுருக்காரு. அதாவது இதெல்லாம் பார்த்திங்கன்னா கூலிப்படை கூலிப்படை சார்ந்தவங்க தான் அந்த இது பண்ணுவாங்க. இதில் என்ன மிகப்பெரிய ஒரு வருத்தம் அப்படின்னா, ஒரு காவல்துறை அதிகாரியோட பையன் இந்த மாதிரி வந்து ஒருவேளை கூலிப்படையாக இருப்பாரோ அப்படின்ற கேள்வியை வந்து சமூக வலைத்தளங்களை வந்து எல்லாருமே எழுப்புறாங்க. ஏன்னா எஸ்ஐ ஆக பணியாற்ற காவல்துறையில் எஸ்ஐயாக பணியாற்றக்கூடியவர் சரவணன், அவங்க அம்மாவும் ஒரு காவல்துறை அதிகாரியாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர்களுடைய பையன் அவங்க பொண்ணோட வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வெட்டினரி டாக்டராக இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த பையன் என்ன படிச்சிருக்காப்புல இன்னும் முழுமையாக வரல, ஏதோ ஸ்போர்ட்ஸில் ஆர்வமுள்ள ஆளை காட்டுறாங்க. ஆனால் இவரோட பாதை இதற்கு முன்னாடி எப்படி தடம் புரண்டிருக்கா, இல்லை இடையில தடம் புரண்டதா, வித்தியாசமான இந்த ஆயுதங்கள்லாம் இதெல்லாம் கூலிப்படைகள் தான் இந்த மாதிரி ஆயுதங்கள்லாம் வந்து கையில் வச்சுருப்பாங்க, ஃபோட்டோ எடுத்து போடுவாங்க, இன்ஸ்டாகிராமில் போடுவாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அப்போது ஒரு போலீஸ்காரோட பையன் கூலிப்படையாக இருந்தாரா அப்படின்ற பல்வேறு கோணத்துகளில் சோசியல் மீடியாக்களில் எழுதிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி இது இப்போ இது ட்ரெண்டிங்காக ஆகுது. முதல்ல ஒரு விஷயம் வந்து அதிகமாக சோசியல் மீடியாக்கள் வந்து எழுத்தாகவும் வீடியோவை வந்து பதிவு செஞ்சுட்டாங்க. என்ன அப்படின்னா, இந்த பையனை இத்தனை வருஷமாக விரும்பி போட்டு கடைசியில் யாருன்னே தெரியாதுன்னு வந்து போலீஸ் விசாரிக்கும் போய் சொல்லிட்டியம்மா, இந்த பாரு அந்த பையனோட ஒன்றா தெரிஞ்சதா அது இதுன்னு ஃபோட்டோ அது சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டு போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையன், அதாவது இந்த பையன் எந்த தவறுமே செய்யாமல் ஒரு நல்ல சோ ஸ்போர்ட்ஸ் பிளேயர் மாதிரி அந்த சமூகத்தை சார்ந்த வந்து சித்தரித்தாங்க. ஆனால் இவர் அந்த மாதிரி ஆள் கிடையாது, இவருக்கு கூலிப்படைக்கு இவருக்கும் தொடர்பு இருக்கும்போது இவரை நல்லா தெளிவாக விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாக்களில் அது ஒரு பக்கம் எழுதிட்டு வந்துட்டுருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் இன்றைக்கி ஒரு உயிர் என்பது வந்து போயிருச்சு. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் எந்த உயிரும் போயிடக்கூடாது, அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி போயிடக்கூடாது அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம். அதற்கு அப்புறம் ஒரு விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னா, இன்றைக்கி இந்த திராவிட கொள்கையில் உள்வாங்கினவங்க நிறைய பேர் ஒரு சில போஸ்டெல்லாம் வந்து ரிலீஸ் ஆகிற பார்க்கும்போது இந்த பெரியாரிசம், அம்பேத்கரிசம், இந்த தலித்தியம், இந்த மாதிரி ஆட்கள்லாம் இந்த ஆவண படுகொலைக்கு ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வரணும், உடனே நிறைவேற்றணும் அப்படிங்கிறாங்க. இந்த போஸ்ட்டை பார்க்கும்போது உண்மையிலே நமக்கு வந்து சிரிப்பு தான் வருது. ஏன்னா ஆளுகிற அரசு திராவிட அரசு, சரிங்களா? இவங்க நினச்சா இந்த சட்டத்தை உடனே நிறைவேற்றலாம், சரிங்களா? சட்டசபையில் வந்து ஆவண படுகொலைக்கு இந்த படுகொலை என்ன இன்றைக்கா நடக்குது? இதுக்கு முன்னாடி எதுவும் நடக்கவே இல்லையா? இதற்கு முன்னாடி இதைத்தான் சொல்கிறாங்க. இந்த சாதிய படுகொலைகளை வந்து தடுத்துனா, அதாவது சமூக நீதி பேசக்கூடிய இந்த திராவிட அரசு ஏன் இந்த ஆவண படுகொலைக்கு இன்ன வரைக்கும் சட்டம் கொண்டு வர முடியல? இதை ஏதாவது கொண்டு வரணும், தீர்மானம் கொண்டு வரணும், சும்மா சட்டசபையில் ஏதாவது ஒரு அறிக்கை மட்டும் வெளியிட்டுட்டே இருக்காங்களே தவிர்த்து இது ஏன் இது வரைக்கும் சட்டம் கொண்டு வரல? ம் அப்போ இது ஒரு ஏமாற்று வேலையாக இருக்குது. இதுக்கு ஒரு சட்டம் மிகப்பெரிய அளவில் கொண்டு வந்தால் எதிர் சமூகத்தோடைய வாக்குகள் நமக்கு கிடைக்காது. அப்படின்றனால ஒரு பக்கம் பிள்ளையை கிள்ளி விடுற மாதிரி கிள்ளி விடுறது, ஒரு பக்கம் தொட்டில் ஆட்டுறது, ஒரு பக்கம் பிள்ளை கிள்ளி விட்டு ஒரு பக்கம் தொட்டில் ஆட்டக்கூடிய கதையாக தான் அது வந்து பார்க்குறதா இருக்குது. இதெல்லாம் என்ன கான்செப்டில் இல்லை இந்த மக்களை வந்து முட்டாளாகவே இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து நினைக்குதா அப்படின்றது ஒன்றும் புரியலை. இன்றைக்கி ஆளுகின்ற ஆட்சி என்ன, இதுக்கு ஒரு சிறப்பு தீர்மானம் கொண்டு வந்து இதுக்கு ஒரு சட்டம் ஏற்ற வேண்டியதுதானே. ஆவணப்படுகொலைன்னு சொல்கிறீங்க, ம் இந்த ஆவணப்படுகொலைக்கு ஏன் கொண்டு வரல? ஆ இந்த மாதிரி ஆவணப்படுகொலை செய்யப்படுபவர்கள் மீது வந்து தூக்கு தண்டனை தூக்கு தண்டனை கிடையாது, இல்லை வாழ்நாள் சிறைன்னு கொண்டு வரலாம். ஆ இல்லை உடனே இதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வர, என்னத்தை சட்டத்தை கொண்டு வந்தாலும் இது ஒரு பயனை அடைய போகிறது கிடையாது, நல்லாவே தெரியும். இன்றைக்கி எவ்வளவோ சட்டங்கள் இருந்தும் அந்த சட்டங்கள் வந்து சரியான முறையில் வந்து ஃபாலோ பண்ணப்படுதுன்னு நம்ம நினைக்கிறோமா? கிடையாது. அதெல்லாம் ஒரு பேருக்கு தான். சட்டம் என்பது ஒரு பேருக்கு தான் இங்கே இருக்குது. அதனால தான் அரசியல்வாதி மையங்கள்லாம் வந்து என்ன தப்பு பண்ணாலும் தப்பிச்சிடுறாங்க. ஒன்று ரெண்டு பேர் தான் தண்டிக்கப்படுறாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். அப்படிங்கும்போது இதெல்லாம் பார்க்கும்போது அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறேனே தெரில. ம் ஆவண படுகொலைக்கு சிறப்பு தீர்மானம் கொண்டு வந்து சிறப்பு ஒரு ச சட்டம் வந்து இயற்றணும், அதுவும் கூடிய விரைவில். இது எத்தனை முறையில் அறிக்கை கொடுத்துரு, இது அறிக்கை கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தான் அறிக்கை விடுது. இதை வெளியிடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த Sun T V, Sun News, Kalaignar இந்த மாதிரி ஆளுக்கு தான் வெளியிடுறாங்க. எப்படி எடுத்துக்கிறேன்னு ஒன்றும் புரியலை. ம் அரசியல் நாடகம் என்பது வேறு மாதிரி இருக்குது. இப்போ எங்கடா வந்து ஒருத்தன் பலியாவான், ஒருத்தன் ஆதிக்க சாதின்னு சொல்லுவோம், ஒருத்தனை தாழ்த்தப்பட்ட சாதின்னு சொல்லுவோம். இதோட மனநிலையில் இந்த அரசும் இருக்குதான்னு தெரில. ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த ஆவணக்கொலை இதோட முடியும்னு நினைக்கிறீங்களா? கேள்விக்குறி தான். இதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வரணும், இதுக்கு ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வரணும், இதுக்கு சிறப்பு ஒரு தீர்மானம் ஏற்றணும். ஒன்லி அறிக்கை மட்டும்தான். அதை நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியம் எதுவும் இருக்காது. அப்படி சாத்தியப்படுத்தினாலும் அது ஃபாலோ படுமானா கிடையாது. ஏன்னா அரசியல் சாசன சட்டத்தில் இந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்பது ஒரு கொலை வழக்குன்னா அது ஒரு ஆண்டுகளுக்குள்ளே விசாரிக்கப்பட்டு அவருக்கு வந்து தண்டனை பெற்று கொடுக்கணும். இன்றைக்கி நிறையா வழக்கு காம்ப்ரமைசேஷன் போயிடுது. நிறையா வழக்குகள் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு நாலு வருஷம், அஞ்சு வருஷம், இல்லைன்னா பத்து வருஷம் செண்டு, இருபது வருஷம் செண்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு வழக்கில் வந்து தண்டனை ஆகுது. ம் இந்த இஷ்யூ கான்ஸ்டியூஷனில் என்ன ஒரு பயனும் கிடையாது. பேருக்குத்தான் பிசிஆர் ஆக்ட், வன்கொடுமை தடுப்பு சட்டம். ஆனால் இதில் ஒரு இதுவும் கிடையாது. இந்த பட்டியல் பிரிவுகள் இருக்கக்கூடிய எந்த சாதிக்காரனை வேணாலும் நீ அடிக்கலாம், எப்படி வேணாலும் கொல்லலாம், என்ன நீ அடுத்த ஆறு மாதத்தில் வரலாம், மிஞ்சி போனால் ஒரு வருஷத்தில் குண்டாசு உடச்சிட்டு நீ வெளியில் வரலாம், நீ மறுபடியும் அடுத்தவனை வந்து இதே பட்டியல் பிரிவுகளை யாரையாவது ஒருத்தரை கொல்லலாம், மறுபடியும் நீ உள்ளே போகலாம் அப்படின்ற மாதிரி என்ன சொல்கிறேனே தெரில. ஸோ வலுத்தவனுக்கு ஒரு சட்டமும் ஏழ்மையில் உள்ளவனுக்கு ஒரு சட்டமாக தான் இங்கே இருக்குதோ அப்படின்ற மாதிரி இருக்குது. நிறையா கொலை வழக்குகள் அப்படி தான் தவறுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுஜித்துன்ற பையன் அவனுக்கு இருபத்தோரு வயசு அப்படின்றாங்க. ஆனால் கைகளில் இவ்வளோ பெரிய ஆயுதங்களாக வச்சுருக்காப்ப. இந்த இருபத்தோரு வயசில் ஆயுதத்தை இப்படி வச்சுருக்காப்புல அப்படின்னா இதற்கு முன்னாடி அவரோட சேர்க்கை என்ன, அவரோட பழக்க வழக்கங்கள் என்ன, இவரோட பின்புலம் என்ன? அப்போ இதற்கு துணையாக எஸ்ஐயாக காவல் அதிகாரியாக இருந்த சரவணன் அவர்கள் வந்து துணை போயிருக்காரா? ஏன்னா ஒரு காவல்துறை அதிகாரியோட பையன் கையில் பேனா இருக்கலாம், இல்லை ஒரு லத்தி இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு துறைகளில் வேலை செய்யக்கூடிய ஆட்களாக இருக்கணும். ஆனால் ஒரு காவல்துறை அதிகாரி பையன் கையில் அருவா இருக்குது, அதுவும் கூலிப்படைகள் பயன்படுத்தக்கூடிய அருவா இருக்குது அப்படின்னா அவங்க பிள்ளையை எந்த லட்சணத்தில் அந்த அதிகாரி வளர்த்துருக்காருன்னு தெரில. ரொம்ப வருத்தம் அளிக்குது. இதுக்கு நிறையா பேர் ஆதரவாக வேற நிற்கிறீங்க. ரொம்ப வருத்தம். உயிரிழப்பு அது எந்த சமூகத்தில் நடந்தாலும் இழப்பு இழப்பு தான். அந்த கொலையை அரங்கேற்றக்கூடிய அது எந்த சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கண்டிப்பாக தண்டிக்கப்படணும், தண்டனை பெறணும் அப்படின்னு தான் நம்மளோட நோக்கம். எல்லாம் பார்க்கவும் ரொம்ப வருத்தம் அளிக்குது. மீண்டும் இந்த குறிப்பாக தென் தமிழகம் எதை நோக்கி போகுது அப்படின்னு தெரில. கண்டிப்பாக இந்த தென் தமிழகத்தில் தொழில் நேரமாக வாய் வருவதற்கு வாய்ப்பே இல்லாத சூழ்நிலை போயிடும் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள்ளே வடக்கர்களுடைய வருகை என்பது அதிகமாயிருச்சு. இன்றைக்கி டெல்லி, குஜராத், அங்கிட்டு இங்கிட்டு இருக்கக்கூடிய வடக்கன்ஸ் எல்லாம் உள்ளே வந்துட்டான். எப்போ வந்து நம்ம தமிழர்களை வெளியேற்றிட்டு அவனோட ஆதிக்கத்தை செலுத்த போகிறான்னு தெரியலை. அது எத்தனை ஆண்டுகள் நடக்க போகுதுன்னு தெரியலை. ஆனால் இங்கே நம்மளுக்குள்ளேயே ஆயிரத்தெட்டு சாதிய முரண்பாடுகள், மத முரண்பாடுகள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டுருக்குது. ரொம்ப வருத்தம் அளிக்குது.